தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அதை அவர் சொல்லியிருக்கார். ஆக எம்ஜிஆருக்கும் ரஜினிக்கும் உள்ள உறவு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் ரெண்டு பேரும் சொல்கிறது அவர் என்ன ஆட்சியை கொடுத்தாரோ அந்த ஆட்சியை கொடுக்குறேன்னு. அவர் கொடுத்த ஆட்சியை பற்றி எந்த ஊடகமே வெளியிடாத ஒரு விஷயம் என்னன்னா, சிஏஜி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆடிட்டர் ஜெனரல் அவர் கொடுத்த அபிப்பிராயம், அவங்க தான் வந்து ஒரு அந்த நாட்டினுடைய வளர்ச்சி, ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்னாச்சு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் டீட்டெயில் கொடுப்பாங்க. அவங்க சிஏஜியினுடைய அறிக்கைப்படி எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்த அந்த 9 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஒரு வளர்ச்சி பணியுமே நடைபெறவில்லை அப்படிங்கிறத அவங்க கொடுத்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் போய் பாருங்கள், எம்ஜிஆர் அடிக்கல் நாட்டி ஏதாவது ஒரு கட்டடம் இருக்குதான்னு பாருங்கள், எம்ஜிஆர் அடிக்கல் நாட்டி ஏதாவது ஒரு பாலம் இருக்குதான்னு பாருங்கள், எம்ஜிஆர் அடிக்கல் நாட்டி ஏதாவது ஒரு கல்லூரி இருக்குதான்னு பாருங்கள், எம்ஜிஆர் அடிக்கல் நாட்டி ஒரு தொழிற்சாலை இருக்குதான்னு பாருங்கள், எதுவுமே இருக்காது. எனக்கு ஏன் அதெல்லாம் தெரியும்னா, என்னுடைய அண்ணன் எம்ஜிஆருடைய முதலமைச்சராக இருந்தபோது அவர்கிட்ட தொழிலமைச்சராக இருந்தார், விவசாய அமைச்சராக இருந்தார், சபாநாயகராக இருந்தார். அப்போ அவர் கூடவே நானும் அந்த வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அவர் தொழிலமைச்சராக இருந்தபோது தொழில் துறை வளர்ச்சிக்கு எம்ஜிஆர் என்னென்ன செஞ்சாருங்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். சில விஷயமெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது, நாகரிகங்கிறது அதெல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இது மாதிரிலாம் நடந்த அந்த ஆட்சியை தர்றேன்னாங்கன்னா என்னை போல் அவ்வளோ நெருக்கமாக இருந்தவங்களுக்கு சிரிப்பு தான் வருது. அந்த ஆட்சியை கொடுக்குறது நீ சும்மா இரு, அதை நானே பண்ணிட்டு போவேன், ஒன்றும் செய்யலைங்கிறத ஏன் அப்படி சொல்கிறீங்க, எம்ஜிஆர் ஒன்றும் செய்யலைங்கிறத இப்படி சொல்கிறாங்களா? அப்படி தான் புரியுது. அவர் செஞ்ச ஒரு பெரிய நல்ல காரியம் என்னன்னா, நல்ல காரியம் சொல்ல மாட்டேன், மக்களை கவரக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான அம்சம் என்னன்னா சத்துணவு போட்டது. சத்துணவு கூட இவர் ஆரம்பிக்கலை. நீதி கட்சி 1935ஆம் வருஷம் நீதி கட்சி ஆட்சியில் இருந்தபோது தான் சத்துணவே வந்தது. பள்ளிக்கூடத்தில் பசங்க படிக்க வரணும்னா உணவு கொடுக்குறேன்னு சொன்னால் தான் வருவாங்கன்னு சொல்லி சத்துணவு ஆரம்பித்தது நீதி கட்சி. அது காங்கிரஸ் ஆட்சி வந்தபோது அதை நிறுத்திவிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதை அப்படியே எங்கேயோ தோண்டி பிடிச்சி அதை எடுத்து அதை சத்துணவை காமராஜர் வந்து ஒரு மாதிரி பண்ணார். சத்துணவு அவர் போடல, இலவச கல்வி அது இதெல்லாம் கொடுத்தார், உணவு போடல. இவர் இலவச கல்வியோட சத்துணவையும் சேர்த்துனது எம்ஜிஆர். அதில் சத்துணவு வந்து சத்துணவாக மாற்றுறது கலைஞர். அவர் எம்ஜிஆர் கொடுத்த உணவுன்னா அதை முட்டையெல்லாம் போட்டு அதை சத்துணவாக மாற்றுறது கலைஞர். அந்த சத்துணவுங்கிற ஒரு விஷயந்தான் எம்ஜிஆர் காலத்தில் பெரிய புரட்சிகரமான அம்சமாக அவர்களுடைய ஆதரவாளர்களாலும் ஊடகங்களாலும் பெரிதாக படுத்தப்பட்டது. அதையெல்லாம் தான் இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்களா? இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்களே, எம்ஜிஆர் செஞ்சது வேறு என்ன உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஏன்னா அவர் கூட இருந்து எங்களுக்கு ஒன்றும் தெரியல, நீங்கள் என்ன செய்கிறதா இருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எம்ஜிஆருடைய நீட்சி எல்லாமே கவர்ச்சிகரமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு எவ்வளவோ பெரிய அரசியல் தலைவர்கள் எவ்வளவோ சாதிச்சிருக்கிறாங்க. அந்த சாதனையெல்லாம் எடுத்து அதை நான் அந்த சாதனையை நான் அதிகப்படுத்துவேன், அதை விட பிரமாதமாக செய்வேன். ஓமந்தூராரை பற்றி எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. ஓமந்தூரார் செய்த சாதனைகள், கல்வி சாதனைகள்லாம் பண்ணார். அந்த ஓமந்தூரார் சாதனையை நான் மிஞ்சி செய்வேன். அப்புறம் குமாரசாமி ராஜா வந்தபோது தொழிற்சாலைகள் பெருசாக வந்தது. ஆர் வெங்கட்ராமன் இருந்தார் காமராஜர் மந்திரி சபையில். ஆர் வெங்கட்ராமன் தான் பல இதெல்லாம் தொழிற்பேட்டைகளை உருவாக்குனது. Industrial estate, Guindy industrial estate, Ambattur industrial, ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்பேட்டை அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட். அதையெல்லாம் செய்வேன்னு சொல்லலை. எம்ஜிஆர் செஞ்சதை சொல்கிறேன். நாங்கள் எம்ஜிஆர் என்ன செஞ்சாருன்னு முதல்ல அதை சொல்லுங்கள், அப்புறம் மற்றது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கிறது.